Mahaperiyava திருவடிகளே சரணம். ஒரு சிலர் எப்போ பாரு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு தடைகள் அதிகமாக இருக்குது, நான் எதையுமே செய்ய முடியல இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முதற் காரணம் நீங்கள் அறிவியல் படி பார்த்தீங்கன்னா உங்களோட தேவைகளை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு கோல் செட் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அந்த ஒரு தேவையை மட்டும் யோசிக்க மாட்டீங்க. அப்படியே அதனுடைய கிளைகளாக நிறைய வந்துட்டே இருக்கும். அப்படியே ஃபுல்லாக நீங்கள் முதல்ல ஆரம்பித்ததே மறந்துட்டு வேற எதுக்கு போயிடுவீங்க. இப்போ உங்கள் மனது வந்து முதல்ல சரியில்லை. இது நம்ம வந்து முதல்ல ஆன்மீக வழியாக சொல்லிடுவோம், அதுக்கப்புறமேல நம்ம அறிவியல் வழியாக அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போ உங்கள் மனது வந்து ஒரு ஒரு நம்பிக்கைக்கு கொண்டு வரணும். நீங்கள் எதுவுமே யோசிக்க கூட வேணாம். நான் இந்த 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 பரிகாரத்தை நான் செஞ்சேன்னா கண்டிப்பாக எனக்கு தடைகள் எல்லாம் விலகிடும், எனக்கு வந்து நல்ல ஒரு கதவு திறக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும், எனக்கு கடவுள் வந்து அருள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே சும்மா ஒரு விதையை மட்டும் போட்டு விடுங்க. நீங்கள் வேற ஒன்றும் செய்ய வேணாம், ஒரு சின்ன விதையை மட்டும் போட்டுருங்க. அப்படி எனக்கு செய்யறதுக்கு நான் இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறேன் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஒரு கோயில் இருந்தாலும் சரி, உங்கள் வயதுக்கேற்ற தீபம், உங்கள் வயது இப்போது முப்பதுன்னு இருக்குது அப்படின்னா உங்கள் முப்பத்தி ஒரு தீபமாக போட்டு வாங்க. இல்லை நாற்பதாக இருக்குது, நாற்பத்தி ஒரு தீபமாக போட்டுட்டு வாங்க. சின்ன சின்ன மண் அகல் விளக்கு விற்கும். அந்த மண் அகல் விளக்கில் நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயாக வாங்கிக்கோங்க. கலப்பட எண்ணெய் வேணாம். அந்த நல்லெண்ணெயை ஊற்றி உங்களால் பஞ்சு திரி போட முடிஞ்சாலும் போடுங்க, நூல் திரி போட முடிஞ்சாலும் போடுங்க. ஏதாவது ஒரு திரி போட்டு ஏற்றிட்டு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் அந்த கோயிலில் உட்காந்துருங்க. நீங்கள் எதை வேணால் உங்கள் மனசு யோசிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த காலத்தில் பெருசு பெருசாக ஏன் கோயில் கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பழங்காலத்து கோயில்கள் எல்லாமே பெருசாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஏன் கட்டினாங்கன்னா இந்த கோயிலை சுற்றி வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகும். அந்த அரை மணி நேரம் உன் மனது மாற்றப்படும். அதுக்காக தான் பெரிய பெரிய கோயிலாக கட்டினாங்க. எப்பப்பெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் வருதோ அப்போ அந்தந்த நேரத்துலலாம் நமக்கு வந்து ஏதாவது ஒரு பரிகாரங்கள்னு வைக்கிறதுக்கு பதிலாக அந்த கோயிலில் திருவிழான்னு வச்சாங்க. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொன்று வைப்பாங்க. ஏதாவது ஒரு இது நடந்துக்கிட்டே இருக்கும் கோயிலில். அப்போ நம்ம அங்கே போகிறோம், கூட்டம் அதிகமாக இருக்குது, நம்ம வரிசையில் நிற்கிறோம், அப்போ அதுக்குரிய நேரம் ஆகுது இல்லைங்களா? அப்போது அந்த இடத்துல நீ அவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழிமுறைகளே. உங்களுடைய மனசை அது மாற்றும். நீங்கள் என்ன வேணால் யோசிச்சுக்கோங்க கோயிலில் உட்காந்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விலை உங்கள் வயதுக்கேற்ற தீபத்தை மட்டும் போட்டுட்டு நீங்கள் எதுவுமே வேண்ட கூட வேண்டாம், அப்படியே வந்துடுங்க. இல்லை எனக்கு எந்த வருஷம் பிறந்தன்னே தெரியாது, என்ன விளக்கு நான் போடுறது, அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபத்தேழு நட்சத்திரத்தை நினச்சி இருபத்தேழு கூட்டல் ஒன்று இருபத்தி எட்டு தீபம் போட்டுட்டு நீங்கள் பாட்டுன்னு அப்படியே வந்துடுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க. நீங்கள் வ வருஷா வருஷம் செய்ய வேணாம். இல்லை உங்களுக்கு பிறந்த நட்சத்திரம் தெரியுமா, நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யுங்க. பிறந்த நாள் தெரியுமா, பிறந்த நாள் அன்னைக்கு செய்யுங்க. அது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷம். உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் நீங்கள் செய்கிறீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
முடிஞ்ச வரைக்கும் தீபத்தை ஒரு ஒரு கடவுளாக நினச்சி ஒரு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் அப்படிங்கிறது தானாக வரும். இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள் உங்களுக்கு அருள்பாலிப்பாங்க. நம்பிக்கையோடு செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம்.